நமஸ்காரம். இன்று நம் Srigokulam சேனலில் ஆகஸ்ட் மாத மேஷராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கிரக நிலைமைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதே சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கிரக நிலைமைகள். பொதுவா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதீத நன்மைகளை செய்யக்கூடிய மாதமாக பார்க்கப்படுறது. அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்திலிருந்து, அதாவது வீடு மனை வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நாள், ஒரு மாதமாக இந்த மாதம் நமக்கு இருக்கின்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு பார்க்கப்படுறது. அடுத்தது 3ஆம் வீட்டில் 3 கிரகங்கள், அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானே அங்க இருக்காரு அப்படின்றதுனால நிறைய பிரயாணம் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது வீட்டுல வந்து நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நீங்க வந்து மாத்துவேல். உதாரணத்துக்கு ஃபோன், டிவி, கம்ப்யூட்டர், லேப்டாப், இல்லைன்னா வந்து வாஷிங் மிஷின், ஏசி, இது மாதிரி எக்ஸட்ரா, இது மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை வந்து நீங்க வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க, வேற புதுசா வாங்குவீங்க. இந்த மாதிரியான ஒரு மாதமா இந்த மாதம் பார்க்கப்படுறது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறாருன்றதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கரெக்டா வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனே வராரு அப்படின்றதுனால உங்களுடைய பூர்வ சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய அப்பா வழியிலையோ இல்லைன்னா உங்களுடைய அம்மா வழியிலையோ ஏதாவது சொத்துக்கள்னால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகி இந்த மாதம் அது வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம் உண்டு. அடுத்தது 4ஆம் வீட்டில் சூரிய பகவான் இருக்காருன்றதுனால நீங்க நிறைய நாள் வந்து நிறைய வருடமா வந்து வீடு வாங்கணும், இல்லைன்னா வந்து லேண்ட் வாங்கணும், இந்த மாதிரியான ஆசைகள் இருக்கு அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த ஆசை வந்து நிறைவேறும். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நிச்சயமா வந்து நடக்கும். உங்களுக்கே தெரியாது, திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள போவீங்க, அப்படியே உள்ள உள்ள போயிட்டு திடீர்னு உங்களுக்கு தெரியாம ஒரு சொத்து வந்து நீங்க சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. ஸோ அதனால நீங்க வந்து வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. அடுத்தது 6ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்காரு, அதுவும் நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் அங்க இருக்காரு அப்படின்றதுனால உங்களுடைய மனம் எப்பவுமே வந்து ஒரு கடன் வாங்கலாமா, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்குள்ள போகலாமா அப்படின்ற மாதிரி இந்த மாதம் இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம்தான். காரணம், உங்களுக்கு இந்த மாதம் சொத்துகள் சேரக்கூடிய மாதமாக இருக்கின்றதுனால, அதுவும் கரெக்டா இந்த ருணரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருன்றதுனால நீங்க நிச்சயமா கண்ணு மூடிட்டு இந்த மாதிரியான சொத்துகள் சேர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. ஒருவேளை நீங்க சேர்க்கல அப்படின்னா அது வந்து நமக்கு ரோகமா வந்து மாறிடும், தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவுல போய் விட்டுடுமா. அதனால இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவுல போகாம நமக்கு அது ஃபேவரபிளா நடக்கணும் அப்படின்றதுனால நீங்க இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்கலாம். சொத்துக்கள் வாங்கினால் எந்த ஒரு உடல் உபாதைகளும் இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிட ஒரு சாஸ்திரம், ஜோதிடத்தில் இப்படி ஒரு சாஸ்திரம், சூக்ஷ்ம சாஸ்திரம் இது. அடுத்தது 11ஆம் வீட்டில் ராகு, 12ஆம் வீட்டில் சனீஸ்வரர். இது வந்து 1.5 வருடம் 2.5 வருட கால பொது பலன். அதனால அது பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு இந்த கிரகத்து கூடலாம் நம்மளுடைய ராசிநாதனோ இல்லைன்னா வந்து 5ஆம் 9ஆம் அதிபதியாக இருக்க கூடியவர்களோ இவங்க கூட சேரும் போதோ இல்லை அவங்களுடைய பார்வைகள் இருக்கும் போதோ நமக்கு அது வந்து சுபமாவே மாறும் அப்படின்ற மாதிரி சாஸ்திரம் உண்டு. அதனால அவங்களால பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனைகள் உபாதைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் நமக்கு பார்க்கப்படலை. இதுவே இந்த மாதத்தின் மேஷ ராசிக்காரர்களுக்கான பொது பலனாக பார்க்கப்படுறது. அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, 5ஆம் வீட்டில் கரெக்டா வந்து கேது இருக்காரு. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 5ஆம் வீட்டில் கேது கூட சேர்றாரு அப்படின்றதுனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ராக்ஷனை நம்ம வந்து சரி பண்றதுக்கு நீங்க நித்திய பிரகாரம் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ இல்லை படிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டுல ஹயக்ரீவர் ஸ்லோகமோ இல்ல சரஸ்வதி அம்பாளுடைய ஸ்லோகமோ ஒரு 5 தடவை ஒரு ஜபம் பண்ணிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா பெரிய அளவுல டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. உங்களுக்கு அந்த படிப்புல ஒரு நல்ல ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா அந்த நேரம் வந்து மாற்றி கொடுக்கும். அதனால இந்த ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு முன்னாடி நிச்சயமா ஒரு நல்ல விஷயங்களை வந்து நீங்க வந்து கேள்விப்படுவீங்க. உங்களுக்கு வந்து குழந்தை அப்படிங்கிறது நிற்கும். குழந்தை இல்லாத மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு முன்னாடி நிச்சயமா குழந்தை அப்படிங்கிறது உண்டு. ஒருவேளை அது முன்ன பின்ன தள்ளி போகுது அப்படின்னாலும் பயப்பட வேணாம். அடுத்த 2 மாசத்துக்கு அப்புறமா திருப்பி அந்த பலன் வருது அப்படின்றதுனால நிச்சயமா அந்த டைம்ல இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைமைகளுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை தான் நம்ம வந்து சந்திப்போம். இருந்தாலும் கோச்சார ரீதியான பலன்களை நம்மளுடைய சுயஜாதகத்தோடு சேர்க்கும் போதுதான் அது எந்த அளவுக்கு எந்த நேரத்துல நமக்கு நடக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம கிளியரா பார்க்க முடியும். ஸோ அப்படி நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, நமக்கு கரெக்டா உத்தியோககாரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 12ல மறைஞ்சிருக்காரு அப்படின்றதுனால பெரிய அளவுல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி 7.5 நாட்டு சனியும் நடக்குதுன்றதுனால அது கொஞ்சம் நமக்கு சிரமமா இருக்கும். இருந்தாலும் இதுல ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னியிலிருந்து 7ஆம் பார்வையாக சனீஸ்வரரை வந்து பார்க்கிறாரு. அதனால நிச்சயமா நம்மளுடைய மைண்டு எல்லாமே வேலையில மட்டும்தான் கான்சென்ட்ரேஷனா இருக்கும். எப்படியாவது ஒரு வேலையை நம்ம பிடிச்சிடணும், வேலையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படிங்கிறது நீங்க வந்து ஜாஸ்தி வந்து எஃபர்ட் போடுவீங்க, உழைப்பீங்க. அது எல்லாமே நமக்கு வந்து சாதகமான முறையில் வந்து நடக்கும். அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். இந்த மாதம் வேலையில் ஒரு நல்ல வாய்ப்பை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு வந்து பார்க்கப்படுறது. இது வந்து வேலைக்கான ஒரு பலன்கள். அடுத்தது திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக திருமணம் கொஞ்சம் சிரமம் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 3ஆம் வீட்டில், அது ஒரு சின்ன மைனஸ். அவர் எப்போ 3ல இருந்து 4ஆம் வீட்டுக்கு வராரோ அன்னைக்கு நிச்சயமா நமக்கு வந்து கல்யாணம் ஆயிடும். ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, ஒரு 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 மாசம் மட்டும் நம்ம பொறுத்துக்கிட்டா போதும். கரெக்டா சுக்கிர பகவானும் வந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து கடகத்துக்கு, அதாவது சுகஸ்தானத்துக்கு வராரு. ஸோ 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 4ஆம் வீட்டில் வராரு அப்படின்றதுனால நிச்சயமா அந்த நேரத்துக்கு அப்புறமா நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து நிச்சயிக்கப்படும். ரொம்ப நாளா வந்து வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நீங்க பாப்பேல் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் இதுல இருக்கு. அடுத்தது இந்த மாதத்தில் நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான நிர்விக்னத்துக்கும் நிறைய தோஷத்துக்கும் நிறைய பிரச்சனையும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு நம்ம என்ன சுவாமியை வந்து வழிபட்டா இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து நம்ம சரியாகி நமக்கு ஒரு நல்ல வழியில இந்த மாதம் கொண்டு போவாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பதி வெங்கடாசலபதியை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிரார்த்தனைகள் பூஜைகள் இந்த மாதம் செய்கிறோமோ, முடிந்தால் தரிசனங்கள் செய்கிறோமோ, அந்த மலை ஏறி வரோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே சாதகமான முறையில் முடியும். எதனால திருப்பதி வெங்கடாச்சலபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரெக்டா பாக்யஸ்தானத்தில் சூரியனை வந்து சூரிய நாராயணரா வந்து நம்ம வந்து கும்பிடுறோம். பாக்யஸ்தானத்துல சூரியன் வரும்போது அதாவது அவருடைய சுய ஸ்தானமாவே இருக்கு அப்படின்றதுனால ரொம்பவே வந்து எஃபெக்டிவா இருக்கும். நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமா நடக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் வந்து நடக்கும். ஸோ மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக ரீதியான கேள்விகளுக்கோ இல்லை ஆலோசனைகளுக்கோ நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு நீங்க வந்து டைரக்டா எங்களை வந்து அணுகலாம். ஸோ எங்களுடைய சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் அப்படிங்கிறது நாங்கள் கொடுப்போம். ஆன்லைனில் மோஸ்ட்லி நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்றதுனால அப்பாயின்மெண்ட் பேஸில் தான் இது வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் என்னைக்கு வந்து நமக்கு ஓகே பண்ணுறீங்க அப்படியோ கன்சல்டேஷன் ஃபீஸ் அனுப்பிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே இல்லை அப்படின்னா நாங்கள் ஒரு டைம் ஒரு டேட் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த டைம் அண்ட் டேட்டில் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய பலன்களை நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஜாதக ரீதியாக நிறையா பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த எல்லா பிரச்சனையும் நிவர்த்திக்காக நிறைய லோகக்ஷேமத்துக்காக பூஜைகள் ஆராதனைகள் நம்ம சைட்ல இருந்து நிறைய சுவாமியோட அனுகிரகத்துல சிறந்த முறையில வந்து பண்ணிட்டு இருக்கோன்றதுனால நீங்க வந்து எங்ககிட்ட ஒரு கைடன்ஸ் வாங்கிட்டு பண்றீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா வந்து உங்களுக்கும் அமையும். ஸோ உங்க எல்லாருக்கும் வந்து எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் எல்லா விதமான கஷ்டங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷத்தை கடக்கணும், சுவாமி கொடுக்கணும் அப்படின்னு நானும் வந்து சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.